திமுக ஆட்சியில் அறநிலையத்துறை இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கா, இல்லைன்னா ஒரு சிலர் குற்றம் சாட்டுற மாதிரி எதிராக இருக்கா?
கொஞ்சம் கூடுதலாகவே இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா நினைக்கிறேன் நான்.
ஓகே, எப்படி?
பல கோவில்கள் மன்னர்கள் கட்டியது. இன்றைக்கி வந்து நீங்கள் பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் நாங்கள் மன்னர் வாரிசு அப்படின்ட்டு. ஆனால் அசல் வாரிசு யாராவது இருக்காங்களா? இல்லை அந்த மன்னர்கள் தான் வந்து என்னுடைய வாரிசுக்கு தான் இது சொத்து சேரணும்னு எங்கேயாவது உயில் எழுதி வச்சிருக்காங்களா? இல்லை. அப்போது மன்னர்கள் கட்டிய ஒரு இடம் என்றால் அது மக்கள் சொத்து. அனைத்து சாதியினரும் ப்ளஸ் டூ என்னமோ படிச்சிருக்கணும், நீ அனைத்து சாதியினரும் இந்த பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ப்ரைவேட்டில் இதை விடுவானுங்களா? ஜெயந்திரருக்கு பக்கத்தில் சேர் போட்டு நீங்கள் பக்கத்தில் இப்படி உட்கார முடியுமா? கேட்டாங்கன்னா நீ கீழே உட்காரணும், என்ன பார்க்குறதுக்கு வந்தாலும் நீ கீழே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் கோயில் இப்படி பண்ண முடியுமா? கொன்றுவாங்க. தீபா தீபக்கும் விற்க முடியாது. விற்கிறதா இந்த நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதை கட்டணும். இதை கட்டி முடிச்சிடறாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கோ. ஜெயலலிதா கட்ட வேண்டிய சொத்து குவிப்பு வழக்கில் கட்ட வேண்டிய நூறு கோடி என்னங்க அயோக்கியத்தனம்? அவங்க அண்ணன் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கவர்மெண்ட் டேக் கவர்மெண்ட் வாரிசு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? இவங்க என்னென்ன அயோக்கியத்தனத்தெல்லாம் எடப்பாடி பண்ணார் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் போய் தாசில்தார் ஆஃபீஸில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை இணைக்கலன்ட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க தாசில்தார். வேதா நிலையம் வந்து அனாதை சொத்துன்னு இவங்க ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஜட்ஜு வந்து அந்த தீர்ப்பு எழுதும்போதே வந்து முதல் வரியில என்ன சொ சொல்கிறாருன்னா, சட்டத்தோட பார்வையில் ஒரு சொத்து அனாதை சொத்து, யாருக்குமே இதுக்கு வாரிசு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாதுன்னு சொல்கிறார். அதை வந்து ஜெயலலிதா விலைக்கு வாங்கினாங்க. விலைக்கு வாங்கி அந்த தேட்டர் தரமட்டமாக இடிச்சிட்டாங்க. அந்த இடம் இன்னும் அதிமுக பேரில் தான் இருக்குது. அதை விற்று போயஸ் கார்டன் வாங்க வேண்டியது தானே. ஓபிஎஸ் வந்து சசிகலாவை கட்சியில் சேர்ப்பதை பற்றி நிர்வாகிகளோடு கூடி முடிவு செய்வோம்னு சொன்னார். சரி, இருந்தாலும் சசிகலா பக்கம் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் தான் சசிகலாவை காலி பண்ணுறதுக்கான முதல் வேலையாக நான் தான் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர்னு கட்சியில் விதிகள்லாம் திருத்தம் பண்ணிக்கிட்டு சேர்ந்துட்டாங்க. அப்போது இன்றைக்கி இப்படி பேசுகிற ஓபிஎஸ் எடப்பாடின்ற ஒரு ஆளே இல்லைன்னா நாளைக்கு சின்னம்மான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்றவர்ன்ற காரணத்துக்காக தானே சின்னம்மா சின்னம்மான்னு காலில் விழுந்தாங்க. ஜெயலலிதா செத்துட்டான்னு சொன்னோன்னே எந்த வாயில சின்னம்மான்னு சொன்னாங்களோ அதே வாயில ஜெயக்குமார் வேலைக்காரின்னு சொல்லியா? rajini அவர்களோட உடல்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் வெளியில் வந்து இனிமேல் யாருக்கும் எங்கேயும் கேம்பெயின்லாம் பண்ணுறதுன்னா ரூல்ட் அவுட்டு. இவ்வளோ பேர் இருக்கும்போது ரஜினிகாந்த் ஒருவேளை சசிகலாவுக்கு ஆதரவாக பிரச்சார கிச்சாரம் பண்ணுறான்னா பிஜேபி அவரை சும்மா விடாது. குருமூர்த்தி, லதா ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் திருப்பதியில் வச்சு டிஸ்கஸ் பண்ண பிறகு தான் இது வந்துச்சு. உண்மையிலே வந்து ஊரில் இருக்கிற ரசிகர்களுக்கு அவரோட ஹெல்த் மேலே இருக்கிற அக்கறை அவர் குடும்பத்தில் இருந்துச்சுன்னா இதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, சவுக்கு சங்கர் அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்களும் பதிலாக கொடுக்க போகிறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்க சார். இந்த திமுக ஆட்சியில் ரெண்டு துறைகளை பற்றி தான் எல்லாரும் முணுமுணுக்கிறாங்க. எந்த ஒரு ஆப்போசிஷன் லீடர் வந்து பைட் கொடுக்குறதா இருந்தாலும் அதை தான் பயங்கரமாக பேசுவாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை, இன்னொன்று அறநிலையத்துறை. நாம் இப்போ அறநிலையத்துறை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சியில் அறநிலையத்துறை இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கா, இல்லைன்னா ஒரு சிலர் குற்றம் சாட்டுற மாதிரி எதிராக இருக்கா?
கொஞ்சம் கூடுதலாகவே இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா நினைக்கிறேன் நான்.
ஓகே, எப்படி?
ஏன்னா வந்து சமீபத்தில் வந்து ஒரு சர்ச்சையாச்சுன்னு உங்களுக்கு நினைக்கிறேன்.
ஒரு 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 கோவில் சார்பாக கட்டப்படக்கூடிய கல்லூரிக்கு பணிக்கு பணிக்குன்னு நினைக்கிறேன் வேலைக்கு வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே வரணுன்ட்டு ஒரு உத்தரவை வந்து அறநிலைத்துறை போட்டுச்சு. இதற்கு எதிராக தொடங்க தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கில் வந்து நீதிமன்றத்துலேயும் போய் இது கரெக்டு தான் அப்படின்ட்டு ஆர்கியூ பண்ணாங்க. இது ரொம்ப ஒரு தப்பான ஆர்கியூமெண்ட்டாக பார்க்குறேன். திமுக இதை செஞ்சிருக்கக்கூடாது. இல்லை காலங்காலமாக இது, ஏன்னா அது இது அவங்க வைக்கிற ஆர்கியூமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்துவின் கோவிலிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தில் கட்டப்படும் கல்லூரியில் இந்துக்கள் தான் வேலை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஆர்கியூமெண்ட்டை தான் கவர்மெண்ட் எடுத்தாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? அது மாதிரிலாம் முன்னாடி இருந்திருக்கலாம். இதை உடைக்கிறதுக்கு தானே நீங்கள் பகுத்தறிவு கட்சின்னு பேசிட்டு வரீங்க. இப்போ நான் ஒரு வெல் குவாலிஃபைடு, இப்போ எங்கள் ஊரில் வந்து ஒரு கோயிலுக்கு சார்பாக ஒரு கல்லூரி கட்டப்படுது, நான் வெல் குவாலிஃபைடு, நான் முஸ்லீமாக இருக்கிற ஒரே காரணத்தினால I am become ineligible to compete for the போஸ்ட்டுன்னு சொன்னோன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? ஏன்னா அது கிட்டத்தட்ட செமி கவர்மெண்ட் ஜாப் அது இல்லைங்களா? ஆர்டிகல் சிக்ஸ்டீனில் வந்து அனைவருக்கும் சம உரிமைன்னு கொடுத்துருக்கு. நீங்கள் அப்படி இருக்கும்போது இது இந்துக்களுக்கு மட்டுமான கல்லூரின்ட்டு எப்படி சொல்ல முடியும்? அந்த கோவில் நிர்வாகமே கற்ற கோயிலில் அவங்க சொல்லிக்கிட்டோம், அறநிலைத்துறை கற்ற கோயில் அவர்கள் சொல்லலாமா? அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் இந்துக்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுவது போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பிஜேபி முயற்சி செய்து வருகிறது. இதனால தான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து ஆலயங்களை அரசு கட்டுப்பாட்டிலேருந்து மீட்போன்னு சொன்னாங்க. தேர்தல் அறிக்கையிலையும் கூட வச்சுருக்காங்க பிஜேபி. இதை வச்சுட்டாங்கன்னா நீங்கள் போய் இந்த கோவிலெல்லாம் தூக்கிட்டு போய் ப்ரைவேட்டு கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு ஊழல் நடைபெறும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எஸ் சொன்னாங்க.
இது அந்த கோவில்கள்லாம் யாருக்குமே சொந்தம் இல்லை. ஏன்னா வந்து பல கோவில்கள் மன்னர்கள் கட்டியது. இன்றைக்கி வந்து நீங்கள் பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் நாங்கள் மன்னர் வாரிசு அப்படின்ட்டு. ஆனால் அசல் வாரிசு யாராவது இருக்காங்களா? இல்லை அந்த மன்னர்கள் தான் வந்து என்னுடைய வாரிசுக்கு தான் இது சொத்து சேரணும்னு எங்கேயாவது உயில் எழுதி வச்சிருக்காங்களா? இல்லை. அப்போது மன்னர்கள் கட்டிய ஒரு இடம் என்றால் அது மக்கள் சொத்து இல்லைங்களா? அண்டு ஒவ்வொரு கோயிலுக்கும் சொந்தமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர்களும் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்றது தெரியும்.
பல பேர் கோயிலுக்கு நிலத்தெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க.
கொடுத்துட்டு போவாங்க. ஆமாம், அந்த சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விளை நிலங்களெல்லாம் வந்து கொடுத்துட்டு போன வரலாறுலாம் அவங்களுக்கு உண்டு.
ம் கொடுத்துட்டு போவாங்க.
இது மாதிரி தமிழகம் முழுக்க லட்சக்கணக்கான ஏக்கர்கள் வந்து கோவில்களுக்கு சொந்தமான இடங்கள் இருக்குது. இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். தனிநபர்கிட்ட கொடுத்தா என்னென்ன நடக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தனியார் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சில பிரைவேட் டெம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டாலே எவ்வளோ பஞ்சாயத்து வருது. எங்கெங்கெல்லாம் பஞ்சாயத்து ஆரம்பிக்கும்னா கோயில் வாசலில் யார் தேங்காய் கடை போடுறதுலேருந்தே பஞ்சாயத்து ஆரம்பிக்கும் இல்லைங்களா?
செருப்புக்கு யார் டோக்கன் போடுறது?
செருப்பு இதெல்லாம் உங்களுக்கு வருது. அப்படி இருக்கும்போது இதை போய் ஒரு ப்ரைவேட்டு நீங்கள் தாங்க அந்த இவங்க வந்து அந்த ஊரில் பண்ணையார் நீங்கள் நடத்திக்கிங்க அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு இப்போ ஒரு இரநூறு வருஷம் கோயில்னு வச்சுக்கோங்க. இரநூறு வருஷம் கோயிலை உங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோயிலில் பெருக்கிற வேலையிலேருந்து உங்கள் இஷ்டத்துக்கு தானே நீங்கள் பயன்பட்டு போடுவீங்க. அதுக்கு பதிலாக இன்னொன்று, இப்போ நான் தான் வந்து ஒரு முக்கியமான கோயிலோட டெம்பிள் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்க. நான் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டு. கோயில் ஏதாவது ஃப்ராடு தனம் நடக்குது, இல்லை கோயிலில் நகை ஏதாவது காணோன்னா நாளைக்கு நான் சஸ்பெண்ட் ஆகிடுவேன், ஜெயிலுக்கு போய்டுவேன், அந்த அச்சம் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக
இது மாதிரி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் நீங்கள் இவங்ககிட்ட விட்டீங்கன்னா என்ன ஆகும்? இன்னொன்று, இன்றைக்கி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால தான் அனைத்து சாதியினரும் உள்ளே போய் அர்ச்சகர் இது பூஜை இது பண்ணலான்னு சொல்லிட்டாங்க.
மறுக்க முடியாத உண்மை.
இப்போ நீங்கள் ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தசாரதி கோயிலுக்கு அனைத்து சாதியினரும் ப்ளஸ் டூ என்னமோ படிச்சிருக்கணும், நீங்கள் அனைத்து சாதியினரும் இந்த பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ப்ரைவேட்டில் இதை விடுவானுங்களா?
நீங்கள் காஞ்சி இது காஞ்சி சங்கரமடம் ப்ரைவேட் தானேங்க. நீங்கள் போய் அந்த ஆள் ஜெயந்திரருக்கு பக்கத்தில் சேர் போட்டு நீங்கள் பக்கத்தில் இப்படி உட்கார முடியுமா? கேட்டாங்கன்னா நீ கீழே உட்காரணும், என்ன பார்க்குறதுக்கு வந்தாலும் நீ கீழே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் கோயில் இப்படி பண்ண முடியுமா? கொன்றுவாங்க. அதனால் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு தான் இருக்கணும். சரியாக தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அடுத்ததா அந்த துறையோட தூணாக விளங்கிக்கிட்டு இருக்கார்ல திரு சேகர் பாபு அவர்கள், அவரை பற்றி கண்டிப்பாக பேசியாகணும்னு நினைக்கிறேன். அவரோட எல்லா விதமான நடவடிக்கைக்கும் தமிழகத்தில் ஒரு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஆதரவு மார்க் கொடுக்குறாங்க, டென் பர்சன்ட் மட்டும் நெகட்டிவ் மார்க்கை கொடுக்குறாங்க. அது யார் யார் கொடுப்பா உங்களுக்கே தெரியும். அவரோட செயல்பாடுகளை சவுக்கு சங்கர் எப்படி பார்க்குறாரு?
அவரோட செயல்பாடுகள் வந்து நல்லா தான் இருக்குது. சில செயல்பாடுகள் குறை சொல்லும் வகையிலையும் இருக்குது.
என்ன செயல்பாடுகள் அது?
அந்த அந்த மகாபலிபுரத்தில் வந்து அந்த குறவர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணுக்கிட்ட கூட போய் உட்கார்ந்து அவர் உணவு அருந்தியதெல்லாம் ரொம்ப ஒரு வரவேற்க தகுந்த செயலாக நான் பார்க்குறேன்.
ம் ம்
அவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர்னா அறநிலைத்துறை வேலையை மட்டும் பார்க்கணும். கேபி பார்க்கு புளியந்தோப்பில் கட்டுமானம் சரியில்லைன்னா இவர் எதுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு? அந்த துறைக்கு தாமோ அன்பரசன் ஒரு அமைச்சர் இருக்கார், இவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்னங்க அந்த கட்டடம்லாம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை ஐஐடி ரிப்போர்ட்டு ஆய்வு பண்ணுறாங்க, ஐஐடி ரிப்போர்ட்டு வந்த உடனே நாங்கள் விசாரணை இது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாங்க. ஐஐடி ரிப்போர்ட் வந்துருச்சு, ரிப்போர்ட்டே வெளியில் விடல. அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை அந்த பிஎஸ்டி கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை நாங்கள் இனிமேல் நாங்கள் ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு இவர் பேசிக்கிட்டே இருக்கார். அவன் போய் கோர்ட்டில் வந்து எக்ஸ்பர்ட்டி ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டான், என்ன பிளாக் லிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அவரோட துறை வேலையை சரியாக செஞ்சுட்ருக்காரு. குயின்ஸ்லாண்டில் லேண்டை மீட்டார். அதை வந்து நான் நேராக பார்க்கல. பட்டு சென்னையில் வந்து அரும்பாக்கம் இல்லை, கீழ்ப்பாக்கம், கீழ்ப்பாக்கத்தில் இங்கேருந்து நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஹை ரோட்லேயே இருக்கும். பச்சையப்பன் கல்லூரியை கடந்து நீங்கள் டுவர்ட்ஸ் பாரிஸ் கார்னர் போகும்போது, கோயம்பேடுலேருந்து பாரிஸ் கார்னர் போகும்போது பச்சையப்பன் கல்லூரியை கடந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மடம் ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு இந்த ஆதீனம் அந்த ஆதீனம்ன்ட்டு அந்த போர்டு போட்டிருக்கோம். அந்த மடத்துக்கு சொந்தமாக அந்த பூந்தமல்லி ஹை ரோடுக்கு மேலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு இருபது கிரவுண்டு லேண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் வந்து பழைய பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வரிசையாக டீ கடை இருக்கும், நாலு அஞ்சு டீ கடை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த இந்துத்துவ ஆள் ஒருத்தன் ரவுடி, கோடம்பாக்கம் ஸ்ரீன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ம்
கோடம்பாக்கம் ஸ்ரீன்னு வந்து அந்த ஆள் ஒரு ரவுடி. அந்த ஆள் வந்து கோடம்பாக்கம் ஸ்ரீ சட்ட உதவி அலுவலகம், இந்து மச்சி ஏதோ ஒரு கட்சி கிச்சிட்டு போர்டு போட்டிருப்பாரு, இந்து சாஃப்ரான் கலரில் இருக்கும். ஒரு அஞ்சாறு கடையை ஒன்றா அந்த ஆள் வளைச்சி போட்டு வச்சுருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா அப்போ தானே போலீஸ் கிட்ட வராது, சட்ட உதவி மையம், வழக்கறிஞர் ஆலோசனை மையம்லாம் போர்டு இருக்கும். ஒரு பல வருஷமாக அதை நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கவர்மெண்ட்டு வந்த உடனே அந்த கோடம்பாக்கம் ஸ்ரீயோட என்டையர் பில்டிங் எல்லாம் வந்து இடித்து தள்ளிட்டு ஃபுல் தரமட்டம் ஆக்கிட்டாங்க.
திமுக கவர்மெண்ட்.
ஆமாம், நான் சொல்கிறது ஒரு மூணு மாதம் முன்னாடி நடந்தது.
ம்
தரமட்டம் ஆக்கிட்டு அந்த பில்டிங், பழைய பில்டிங்லாம் சொன்னேன்ல, சுத்தமாக ஃபென்ஸ் போட்டு இது அறநிலைத்துறைக்கு சொந்தமானது போர்டு வச்சிட்டாங்க.
ஆ ஆ
இல்லை நல்ல விஷயம் இல்லை.
Okay okay.
இல்லை என்னென்னா இந்த அறநிலைத்துறை அதிகாரிகள், அந்த நிலத்தையோட ஆக்கிரமிப்பாளர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக வந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தால் கூட ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர் உள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா அவன் ஏக்கர் கணக்கில் லேண்டை வந்து நூறுரூபாய் இரநூறுபாயோ வாடகை கொடுத்துட்டு சும்மா ஒரு பேருக்கு ஒன்று வாடகை கொடுத்துட்டு அவன் ஓட்டிகிட்டு இருப்பான். இந்த ஆஃபீஸர்ஸ் தானே இப்போ இந்த லேண்டை மீட்கணும். என்ன பண்ணால் கோர்ட் ஆர்டர் வந்தாலும் அது மேட்ரு பெண்டிங் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது போன்ற நிலங்கள்லாம் எடுத்து எடுத்து இவங்க டக்கு டக்குன்னு டேக் ஓவர் பண்ணுறது நல்ல விஷயம்.
Super sir,
சொல்கிறாருல அந்த இடங்களில் நாங்கள் கல்லூரி கட்ட போகிறோன்ட்டு. கல்லூரி கட்டினா நாலு பிள்ளைங்க படிக்குங்க, வேற என்ன வேணும்?
நல்ல விஷயம். எஸ், சூப்பர் சார். ஏதோ வந்தாலும் பாசிட்டிவோ நெகட்டிவோ டேரெக்டாக அடிக்கிறீங்க சார். இந்த வேதா நிலையம் அடுத்த பஞ்சாயத்து அங்கே தான் நம்ம போகிறோம் டேரெக்டாக. தீபக் இன்னொரு பக்கம் தீபா, இவங்க வசம் வேதா நிலையத்தோட சாவியே ஒப்படைக்கப்பட்டுருச்சு. அதிமுக கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைகள் அட்லீஸ்ட் காசு கொடுத்தாவது அந்த நிலையத்தை மீட் ஆகணும் அப்படின்ற முனைப்பில் இருக்கிறதா தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. எதிர்காலம் என்ன சார் அந்த வேதா நிலையத்துக்கு? அது ஜெயலலிதா அவர்கள் நினைவிடமாக மாற்றப்பட்டு நாம எல்லாம் உள்ளே போயிட்டு வர மாதிரி அது இருக்குமா, இல்லைனா இவங்களோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி அது இருக்குமா?
ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான் இருக்கும்.
யாரோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்?
தீபா தீபக்கோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அதை வந்து பார்ட்டிஷன் பண்ணி அதை ரெண்டு பேரும் சேர்ந்து யாராவது ஒரு மார்வாடிக்கிட்ட விற்றாங்கன்னா தான் நம்ம அது உள்ளே போக முடியும்.
யார் ரெண்டு பேரும் சொல்கிறீங்க?
தீபான் தீபக்கு
அதாவது இப்போ ஒன்றா இருக்காங்க.
இப்போ ஒன்றா இருக்காங்க, நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சொத்து தகராறுல வெட்டு குத்துலாம் நடந்தது பார்க்கலையா நீங்கள்?
இல்லை புரியுது, அதனால தான் கேட்குறேன்.
அதனால நாளைக்கு இந்த மாதிரி வந்து நடந்தால் வாய்ப்பு உண்டு. அதிமுகலேருந்து பத்து பைசா யாரும் எடுக்க மாட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் எடுத்து வைக்கணும். சும்மாலாம் நீங்கள் அந்த வீட்டை டேக் ஓவர் பண்ண முடியாது. நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் நிலுவையில் இருக்குல்ல, அது அவங்க வீட்டை அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்களே. இன்னொன்று இப்போ கேட்டிங்களே இவங்க அடுத்து என்ன ஆகும் அப்படின்ட்டு. தீபா தீபக்கும் விற்க முடியாது.
ஆ
விற்கிறதா இந்த நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதை கட்டணும். இதை கட்டி முடிச்சிடறாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கோ. ஜெயலலிதா கட்ட வேண்டிய சொத்து குவிப்பு வழக்கில் கட்ட வேண்டிய நூறு கோடி.
என்ன சார் தொண்டை தொண்டை பூதமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஒரு ஜட்ஜு திரு குன்கா அவர்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நூறு கோடியை உங்களால் ரியலைஸ் பண்ண முடியலன்னா ஜெயலலிதாவின் நகைகளாக ரிசர்வ் வங்கியில் வைக்கப்பட்டிருக்கல, இதெல்லாம் ஏலம் விட்டு இந்த பணத்தை அரசாங்க கணக்கில் செலுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் இந்த வீடும் சேர்த்து தானே வரும். வீடு, கொடநாடு எஸ்டேட்டு, இவங்களுக்கு இந்த சொத்து இவங்களுக்குன்னா இன்றைக்கி நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு நியாயமான தீர்ப்பு. என்னங்க அயோக்கியத்தனம்? அவங்க அண்ணன் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கவர்மெண்ட்டை டேக் கவர்மெண்ட் வாரிசு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? அவங்க என்னென்ன அயோக்கியத்தனத்தெல்லாம் எடப்பாடி பண்ணார் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் போய் தாசில்தார் ஆஃபீஸில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை எனக்கு இல்லைன்ட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க தாசில்தார். அரசு வந்து ஜெயலலிதாவுக்கு அரசு மரியாதையோட இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம் பண்ணாங்க.
தாசில்தார் டெத் சர்டிஃபிகேட் இல்லைன்னு கொடுக்குறதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? அதிமுக உறுப்பினர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ரெண்டு பேர் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் அந்த சொத்தை நிர்வகிக்கிறோம்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இன்றைக்கி ஜெயக்குமார் வந்து சொல்கிறாரு, அதை வந்து பொதுமக்களின் நன்மைகள் இது பொது பொதுமக்களை மனதில் வைத்து இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் அப்படின்றனால தீபாவும் தீபக்கும் அதை நினைவில்லமா மாத்திரமா நாற்பது கோடி நீ கட்டு, இன்கம் டேக்ஸ் கட்டுறத. இவ்வளோ பேசுகிறாங்கல்ல இவங்க வந்து இதுன்னு சொல்கிறாங்கல்ல, உண்மையிலே ஜெயலலிதாவை இவர்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் அதிமுக கட்சி நிதியிலேருந்து எடுத்து அந்த பணத்தை கொடுக்கட்டும். ஒவ்வொரு அமைச்சரும் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காங்க, நாங்கள் தொண்டர்கள்ட்ட வசூல் பண்ணோம், உங்கள் கை காசை கொடுங்கன்றேன். பண்ணாங்களா யாராவது? அறிக்கை தான் விடுவாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்கு தாங்க சொந்தம்.
ஓகே, இங்கே இன்னொரு கேள்வியாக முளைக்குது சார். இரட்டை இலை அந்த சின்னத்தை மீட்கிறதுக்கு ரெண்டு தரப்பை எந்த அளவு வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் போனாங்கன்னு பார்த்தோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு கேஸ். ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் தரப்பு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் தரப்பு.
ஜெயலலிதா அவர்களை அந்த ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குல்ல சார், அவங்க பேருக்கு ஒன்று, அந்த ஒரு பிராண்டை நிலைக்கணுன்றதுக்காகவே ரெட்டை இலை சின்னத்தை மீட்க இவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இது அவங்க வாழ்ந்த இடம் ஜெயலலிதா அவர்களுக்கு. அப்போ ரெட்டை இலை சின்னத்தை விட இந்த வீட்டுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்குதாங்க உண்மையா? ஓகே, அப்போ இதை மீட்கிறதுக்கு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகணும், போவாங்களா?
பணம் இருக்குல்ல பஸ்ஸு, சண்டை போடலாம், நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுறதுனா கூட பரவாயில்ல. இந்த ரெண்டு இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இன்கம் டேக்ஸ் அட்டாச்மெண்ட்டு முப்பத்தி ஆறு கோடி என்னமோ இன்கம் டேக்ஸ் அட்டாச்மெண்ட்டு, சொத்து குவிப்பாடு அட்டாச்மெண்ட்டு, ஹூல் பே. கோர்ட்டு க்ளீனாக சொல்லிடுச்சு. ஏன்னா வந்து இன்னொன்று இவங்க தப்பு தப்பாக டேக் ஓவர் பண்ணாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை. கிட்டத்தட்ட அதை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு தெரியுமா? அந்த முப்பத்தாறு வேதா நிலையம் வந்து அனாதை சொத்துன்னு இவங்க ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஜட்ஜு வந்து அந்த தீர்ப்பு எழுதும்போதே வந்து முதல் வரியில் என்ன சொ சொல்கிறாருன்னா, சட்டத்தோட பார்வையில் ஒரு சொத்து அனாதை சொத்து, யாருக்குமே இதுக்கு வாரிசு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாதுன்னு சொல்கிறாரு. அதை வந்து இவங்களுக்கு இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். டெத் சர்டிஃபிகேட் இல்லாதனால வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்ட்டு ரிட்டர்ன் பண்ணுறதுலாம் அதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அண்ணன் பசங்கன்றது யாருக்காவது மாறுபட்ட கருத்து இருக்கா? அவங்களுக்கு தானே இங்கே போகணும். அவங்க செத்துட்டாங்களா அவங்க ரெண்டு பேரும்? நான் கேட்குறேன், அவங்கள உயிரோட வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது அடாவடித்தனமா இல்லையா? அரசாங்கம் உங்ககிட்ட இருக்குன்னா என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்க, அப்படி தானே? இன்னொன்று, அந்த சொத்து அவங்க ரெண்டு பேருக்குன்றது நீதிமன்றம் ஒரு பெரிய விரிவான தீர்ப்பில் சொல்லியிருக்கு. இதை எதிர்த்து யார் வந்து நீதிமன்றத்துக்கு செல்லலாம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கேயே வந்து வேறு யாரோ ஒரு அந்த குடும்பத்துக்கு இன்னொரு அண்ணன் பையன் அக்கா பையன்ட்டு யாராவது வாரிசு இருந்தாங்கன்னா அவங்க வந்து போகலாம். நீங்கள் மொத்த சொத்தையும் தீபா தீபக்கு எழுதி வச்சிட்டிங்க, நானும் வாரிசு தான் அப்படின்ட்டு போகலாம். அதிமுக கட்சி வந்து இதை தீபா தீபக்கு கொடுத்தது தப்புன்னு கோர்ட்டுக்கு போக முடியுமா? கேட்பாங்களா, உனக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்பாங்க. இல்லை சார், அது எங்கள் லீடர் வீடு, லீடர் எங்கள் லீடர் செத்துட்டாங்க. சரிங்க, உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? இல்லை எங்கள் லீடர் வீடு, லீடர் வீடுனா நீ வாரிசா? இந்த கேள்வி வருமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, சி வி சண்முகம் போயிருக்காரு அதிமுக சார்பில். இவங்களா வந்து இந்த பணத்தெல்லாம் கட்டிட்டு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன், அதிமுகன்ற அந்த நிதியோட அதிமுக ட்ரஸ்ட்டில் ஒரு அமௌண்ட் இருக்குமா இல்லையா?
ஆமாம்.
இன்னொரு ஆங்கிள் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இன்றைக்கி உங்களுக்கு நினைவு இருக்காதுன்னு நினைக்கிறேன், பழைய மேட்டர் இது. சென்னையில் சஃபயர் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு தெரியுமா? தெரியாது. சென்னை ஜெமினி மேம்பாலம் இருக்குல்ல, அந்த ஜெமினி மேம்பாலம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் சஃபயர் தேட்டருக்கு மூன்று தேட்டர்கள் இருந்துச்சு. சென்னையோட one of the few multiplex, oldest மல்டிப்ளெக்ஸ்னு அதை சொல்லலாம்.
எந்த வருஷம் அதெல்லாம்?
என்ன ரொம்ப ஒரு டூ தௌசண்ட் ஒன் டூ அந்த பீரியடில் தான் தேட்ரு.
ஓ, அந்த ஓகே ஓகே.
நிறைய படங்கள் அங்கே சில்வர் ஜூப்ளிலாம் ஓடி இருக்கு அந்த தேட்டர். மூணு theatre, Sapphire, Emerald, Blue Diamond, மூணு தேட்டர்ஸ் இருந்துச்சு. கரெக்டாக மவுண்ட் ரோடுனா பார்த்துங்க, பக்கா மவுண்ட் ரோடு, அது பெரிய இடம் அது. அதை வந்து ஜெயலலிதா விலைக்கு வாங்கினாங்க. விலைக்கு வாங்கி அந்த தேட்டர் தரமட்டமாக இடிச்சிட்டாங்க. அந்த இடம் இன்னும் அதிமுக பேரில் தான் இருக்குது. அதை விற்று போயஸ் கார்டன் வாங்க வேண்டியது தானே? அதிமுக பேரில் தானே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சொத்து அதிமுக பேரில், ஏன்னா நல்லா இது செய்தித்தாளில் வந்துச்சு, இது ஒரு ஐகானிக் தேட்டர், இது சஃபயர் தேட்டர். அது வந்து இதில் வந்துச்சு, அது பேர் என்ன இது, அதை வந்து admk வாங்கிட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அதை விற்றுட்டு வாங்க வேண்டியது தானே?
இது மாதிரி எத்தனை சொத்துக்கள் இருக்கும்? அதை விட்டுட்டு கவர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா கோர்ட்டு விட்டுருமா? அதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது.
Okay sir. So கூடிய விரைவிலேயே ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதை சார்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் நிறைய குழப்பங்கள்லாம் வரும்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ப்ரெஸ்ஸில் பேச விட்டால் தமாசாக இருக்கும்.
அடுத்த அடுத்ததுதான் சசிகலா அவர்களோட தலைமை அதிமுகவோட தலைமையை அலங்கரிக்க வாய்ப்பு இருக்கா?
இது நீங்கள் சொல்கிறது வந்து நடக்க போகுதுன்னு என்னால் சொல்ல முடியாது, நடக்கவே நடக்காதுன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஒவ்வொரு மினிட்டும் அங்கே நடக்கிற டெவலப்மெண்ட்டை யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாதபடி இருக்குது. அவங்க சசிகலா பெங்களூர்லேருந்து வந்தப்போ உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்துட்டு பயங்கரம் அப்படின்னு நினச்சாங்க. போஸுக்குன்னு ஒரு மாதத்தில் அந்த அம்மா நான் அரசியலை விட்டு விலகிறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட பேப்பரில் ஏதோ அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, எடுபடலை. ஓபிஎஸ் வந்து சசிகலாவை கட்சியில் சேர்ப்பதை பற்றி நிர்வாகிகளோடு கூடி முடிவு செய்வோம்னு சொன்னார். சரி, இருந்தாலும் சசிகலா பக்கம் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் தான் சசிகலாவை காலி பண்ணுறதுக்கான முதல் வேலையாக நான் தான் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர்னு கட்சியில் விதிகள்லாம் திருத்தம் பண்ணிக்கிட்டு சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ஓடிட்டுருக்கு. சசிகலாவுக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாளைக்கு கொடநாடு வழக்கிலோ இல்லை ஒரு ஊழல் வழக்கிலோ எடப்பாடி சிக்கினார்னா இதே நிலைமை நாளைக்கு நீடிக்குமான்னு கேட்டால் நீடிக்காது. அப்போது இன்றைக்கி இப்படி பேசுகிற ஓபிஎஸ் எடப்பாடின்ற ஒரு ஆளே இல்லைன்னா நாளைக்கு சின்னம்மான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சசிகலா வந்து நாளை அதிமுகவுக்கு தலைமை ஏற்பதற்கான சூழலும் ஏற்படும். ஆனால் ஜெயலலிதா இருந்தபோது சசிகலா செலுத்திய அதிகாரத்தை இனிமேல் அவரால் என்றைக்குமே செலுத்த முடியாது. ஃபஸ்ட்டு திங்கு, பொதுச்செயலர் அவர் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது ஆறு வருஷத்துக்கு. ரெண்டாவது, சசிகலாவின் பலம் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றவர்ன்ற காரணத்துக்காக தானே சின்னம்மா சின்னம்மான்னு காலில் விழுந்தாங்க. ஜெயலலிதா செத்துட்டான்னு சொன்னோன்னே எந்த வாயில சின்னம்மான்னு சொன்னாங்களோ அதே வாயில ஜெயக்குமார் வேலைக்காரின்னு சொல்லியா? ஸோ வந்தாலும் அவரோட சாதி பலன்றது ஒன்று இருக்குது. முக்குலத்தோர் ஒரு பெரிய சமூகம், சாதி பலம்ன்றது ஒன்று இருக்குது. அதை வச்சுட்டு she may hold some power. But Jayalalithaa இருந்தபோது இருந்த பவரை அவரால் ஒரு நாளும் எக்ஸசைஸ் பண்ண முடியாது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு தான் இருக்குது,
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு தான் இருக்குது. இன்னொன்று நான் தான் சொல்கிறேன், இது ஒரு பெரிய ட்ராபேக் இல்லையா? நீங்கள் தேர்தலில் போட்டிட முடியாதுல்ல. அதிகபட்சம் கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கலாம், தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கலாம். உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சின்னம்மாவை வந்து இதே சின்னம்மான்னு சொல்லிட்டு ஜெயலலிதா செத்த பிறகு அம்மா நீங்கள் தான் எங்களுக்கு வழி காட்டணும்னு இவங்க எல்லாரும் போய் காலில் விழுந்தாங்களா இல்லையா? அதே ஆட்கள் வேலைக்காரின்னு சொன்னாங்களா இல்லையா? ஜெயலலிதாவுக்கு பணிப்பெண்ணாக வந்தவர் சசிகலா பெங்களூர்லேருந்து வரும்போது மனித வெடி கொண்டு வராங்க, என்னென்னு பேசுனாங்க. ஸோ இப்படி மாறி இருக்காங்க. ஸோ இந்த இந்த பழைய ரெஸ்பெக்ட் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை. ஓகே. சமீபத்தில் ஒரு செய்தி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்க. சசிகலா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் நேரில் சந்திச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா இது பாஜக பக்கம் போவார்னு பார்த்தா தலைவர் எந்த பக்கம் போகிற மாதிரி இருக்குன்னு. இதுக்கு சாத்தியமா இருக்கா சார்?
இல்லை இல்லை இல்லை, அது ஒரு சாதாரண சந்திப்பு. வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்க மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லிட்டு பார்த்தா அது உள்ள அரசியல் பேசிட்டு இருப்பாங்க. இது உள்ளபடியே மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
கரெக்டு.
rajini அவர்களோட உடல்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் வெளியில் வந்து இனிமேல் யாருக்கும் எங்கேயும் கேம்பெயின்லாம் பண்ணுறதுன்னா ரூல்ட் அவுட்டு. இவ்வளோ பேர் இருக்கும்போது ரஜினிகாந்த் ஒரு வேளை சசிகலாவுக்கு ஆதரவாக பிரச்சார கிச்சாரம் பண்ணுறான்னா பிஜேபி அவரை சும்மா விடாது.
ஏன்னா அவர் மேலேயே வருமான வரித்துறை வழக்கெலாம் நிலுவையில் இருக்குல்ல, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, அது பண்ண முடியாது. இன்னொன்று, சசிகலா வந்து இன்றைக்கி என்ன அவங்க பின்னாடி கட்சியாக இருக்குது, ரஜினிகாந்தை சந்திச்சு என்ன ஆதரவாக கேட்க முடியும் அவங்க? அதனால் அந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இதில் எந்த விதமான பாலிடிக்ஸும் இருக்கிறதா நான் நினைக்கல.
இதுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்பே கிடையாது.
இல்லை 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 நிச்சயமாக இப்போ rajini தான் என்ன பாஸ், என்னை விட்டுருங்க பாஸு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இனிமேல் எப்படி இதில் டிங்கர் பண்ணுவார்?
Okay sir.
And rajini க்கு வந்து ஒரு பர்சனலாகவே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அரசியலுக்கு வர்றோம்னு சொல்லிட்டு இறங்கிட்டு தவறு செஞ்சிட்டோன்னு அவர் உள்ளபடியே ரொம்ப வருந்துறாருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓ
ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், துக்ளக்கு படிக்கிற அறிவாளிலாம் ஒரு மேடையில் பேச வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளோ அவர் அதுக்காக பாதிக்கப்பட்டார். தூத்துக்குடிக்கு போயிட்டு வந்து போராட்டம் போராட்டம்னா தமிழ்நாடு சுடுகாடாயிடும்னு சொன்னதெல்லாம் அவருக்கு மேலே எவ்வளோ விமர்சனங்கள் வந்துச்சு. rajini சென்சிட்டிவானால இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் அவரால் தாங்க முடியாது. அவர் வாயை திறந்தாலே விமர்சனம் தான் இல்லையா? அதனால இது போதும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் போயிட்டார். இனிமேல் அவர் இந்த பக்கமே வரு வருவார்னு எனக்கு தோணல.
சார், இதே ரஜினிகாந்த் அவர்கள் தான் படத்தில் இந்த கட்சி சார்ந்த ஒரு சில வசனங்கள்லாம் வரும். அரசியலுக்கு வரியா இல்லையா, எந்த கட்சி அந்த கட்சி, இது போல் வந்துட்டு இருக்கும்.
எப்போ வருவேன்னு யாருக்கும் தெரியாது.
அது கரெக்டு பிடிச்சிட்டிங்க, வந்துட்டீங்க நீங்களே. இது போல் படத்தில் கூட மறைமுக குறியீடாக மட்டும் தான் அங்கங்கே வந்துட்டு இருந்துச்சு. டேரெக்டாக இதுதான் நான் பண்ண போகிறேன், இந்த வருஷம் நான் இறங்க போகிறேன்னு சொல்லலை. ஆனால் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணார், இறங்குனாரு, திடீர்னு வெளியே போயிட்டார். இவ்வளோ மனமாற்றங்கள் தொடர்ந்து நடந்திருக்குல்ல, இதில் ஒரு மனமாற்றமா இப்போ அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன ரஜினிகாந்த் ஃபியூச்சரில் வர வாய்ப்பு இருக்கா? அந்த மனமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. Not ninety nine, hundred.
எதை வச்சு சார் இவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறீங்க?
ஹெல்த். Our kidney transplant ஆச்சு அப்படின்றதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. அவரே சொல்லிட்டார், நான் மாற்று சிறுநீரகம் பொருத்தி இருக்கிறேன், வெளியில் வந்து என்னால் ரொம்ப ஓப்பனாக பப்ளிக் கூட மூவ் பண்ண முடியாது, நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கான மருந்துகளை நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
ஆமாம்,
இப்போ நமக்கெல்லாம் வந்து ஃபீவர் வந்துச்சுன்னா நீங்கள் இது போனீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிச்சுன்னா அவரோட உடல் வந்து அந்த கிட்னியை, பாரோடு கிட்னியை, இம்ப்ளான்ட் கிட்னியை ரிஜெக்ட் பண்ணிடும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கு அவர் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். இந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருந்து சாதாரண ஃபீவர் இருந்தால் என்ன உடம்பு?
அதுவும் கொரோனா தாக்கிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்,
ஓகேங்களா? அவரால் வந்து இந்த அண்ணாத்தையிலெல்லாம் வந்து இவ்வளோ அண்ணாத்தையெல்லாம் இவ்வளோ மோசமான தோல்வி படமாக மோசமான படமாக அமைந்ததுக்கான காரணம் அவரால் முன்ன மாதிரி ஆடி ஓடி வயசாகுது இல்லை, வயசாகுது, பாரோடு கிட்னி.
வயசும் போயிடுச்சு சார். ம்
அண்டு இன்னொன்று மற்றவர்களை மாதிரியாக இருந்தார் ரஜினிகாந்த், யோகா யோகா பண்ணிக்கிட்டு உடம்பை எப்படி அப்யூஸ் பண்ணிட்டு இருந்தார், அவரே ஒத்துக்கிட்டு இருக்கிறார்ல. இன்னொன்று அவர் வந்து ஆங்கிலத்தில் பேர்ன்ட் is விரல்களை சுட்டு கொண்டார்னு சொல்லுவாங்களே, he burnt his fingers. அரசியலில் நுழைஞ்சு இது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டார் ஒன்று. ரெண்டாவது, கமலஹாசன் மண்ணை கவுனதை கைன்னு கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா?
ஏற்கனவே சிவாஜி அவர்களோட ம்
பார்த்தாரு. இப்போ கண் முன்னாடி சமகால உதாரணம் இருக்கே, ஒரு ஒரு கமல் அவர்களை விட rajini வந்து ஒரு ஒன்று அல்லது இரண்டு பங்கு கொஞ்சம் கூடுதல் செல்வாக்குள்ளவர்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக எடுத்துக்கிட்டால் கூட இந்த வயசில் ஒரு வந்து யார் வந்து அவர் பார்க்க போகிறாங்க? எப்படி அவரால் கட்சின்றதெல்லாம் மொபைலைஸ் பண்ண முடியும்? இன்னொன்று, அரசியல் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு எளிது கிடையாதுன்றதை உணர்ந்ததுனால தானே அவர் பேக் அடிச்சிட்டார். அதனால் என்றைக்கும் வரமாட்டார், வரவே மாட்டார்.
வரவே மாட்டார். அதுவே இந்த நேரத்தில் rajini அவர்கள் ம்
ஆ இன்னொன்று வந்து சொன்னீங்க நீங்கள் வசனம்லாம் இப்படிலாம் பேசிட்டு, அது ஒவ்வொரு வசனமும் அவர் படத்தோட வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், அப்போ உங்களோட பர்செப்ஷனில் தெளிவாக ஒரு விஷயம் புரியுது, rajini அவர்கள் அரசியலுக்கு வரவே மாட்டாங்க.
எஸ் எஸ் எஸ்
ஓகே சார், இதையும் தாண்டி rajini அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சார் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தன்னிச்சார் அறிவிச்சிருக்க மாட்டார். யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அது யாராக இருப்பா?
குருமூர்த்தி தான், வேற யாரு? திருப்பி வந்து கடைசி வரைக்கும் குருமூர்த்தி நம்பிக்கிட்டு இருந்தார் தெரியுமா? rajini அரசியலுக்கு வரலன்னு சொன்னப்போ கூட இல்லை இல்லை அவர் முடிவை மறுபரிசீலனை செய்வார். இந்த மாதிரி இனிமேல் பொய்யை யாராவது பரப்பி விட்டாங்கன்னா ஒன்று குருமூர்த்தி, அப்படி இல்லைன்னா அவங்க ஃபேமிலியிலேருந்து வரும்.
யார் ஃபேமிலியில இருந்து?
rajini ஃபேமிலியிலேருந்து
ஓ, நீங்கள் சொல்கிறத பார்த்தா தனுஷ் அவர்கள், அவரோட மகள்கள்.
லதா ரஜினிகாந்த் மகள்களை சொல்லுவேன் நான். தனுஷை நான் இது உள்ள கொண்டு வர விரும்பலை. அவங்க லதா ரஜினிகாந்துக்கெலாம் rajini அரசியலுக்கு வரணுன்ற ஆசை இருந்தது உண்மை.
ஓ.
rajini வந்து நான் இந்த டிசம்பர் மாதம் அறிவிச்சார்னு நினைக்கிறேன். நான் வந்து கட்சி தொடங்க போகிறேன்னு அறிவிச்சார்ல, டிசம்பர் ஒன்றா என்னன்றது எனக்கு டேட்டு சரியாக ஞாபகம் இல்லை. அறிவிச்சார்ல, அந்த அறிவிப்புக்கு முன்னாடி வந்து ஆலோசனை நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றது குருமூர்த்தி, லதா ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் திருப்பதியில் வச்சு டிஸ்கஸ் பண்ண பிறகு தான் இது வந்துச்சு. உண்மையிலே வந்து ஊரில் இருக்கிற ரசிகர்களுக்கு அவரோட ஹெல்த் மேலே இருக்கிற அக்கறை அவர் குடும்பத்தில் இருந்துச்சுன்னா இதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வீட்டில் வந்து ஒரு வயதான தந்தை இருக்கார், அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓ, அவங்க அந்த அப்பாவை வந்து நீ வெளியில் போய் வேலை செஞ்சு எனக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்துட்டு நீங்கள் சொல்லுவீங்களா? இந்த சூழ்நிலையில், அதுவும் கொரோனா இந்த சூழ்நிலையில் வந்து நீ அரசியலுக்கு போகிறேன்ட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, உங்கள் குடும்பம் அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டு இருக்குன்னா இதை எப்படி புரிஞ்சுக்குவீங்க? ரஜினியோட படம் தானேங்க கோச்சடையான்னு. உலகத்தில் யாராவது ஒரே படத்தை ரெண்டு பேருக்கு விற்பாங்களா? அவங்க மனைவி விற்றாங்களா இல்லையா? மூணு கோடி என்னமோ. சூப்பர் ஸ்டாரோட ஒய்ஃப்னா மூணு கோடி போனால் போதுங்க, நீங்கள் வச்சுக்கன்னு விட்ருவாங்களா? சுப்ரீம் கோர்ட் போயிட்டு அவன் தெரியுமா? ரொம்ப டீப்பாக போவேணாம், இதோட நிறுத்திக்கோ.